தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே மயானத்திற்கு செல்லும் பாதை மீண்டும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதால் ஓடையில் இறங்கி உடலை சுமந்து சென்று அடக்கம் செய்யும் அவலநிலை தொடர்வதாக மக்கள் புகார் அளித்துள்ளனர். ஆண்டிப்பட்டி அருகே முத்தாலம்பாறை ஊராட்சிக்குட்பட்ட உப்புத்துறை கிராமத்தில் மயானத்திற்கு செல்ல பாதை இல்லாததால் ஆற்று நீர் செல்லும் ஓடை வழியாக உடல்களை சுமந்து சென்று அடக்கம் செய்து வந்தனர். இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்ததைத் தொடர்ந்து வருவாய் அலுவலர்கள் அரசு புறம்போக்கு நிலத்தை மீட்டெடுத்து மயானத்திற்கு பாதை அமைத்து கொடுத்தனர். இதையடுத்து மக்கள் மயான பாதையை பயன்படுத்தி வந்த நிலையில் மீண்டும் அதே பகுதியை சேர்ந்த நாச்சியப்பன், ஜெமினி, மொக்கையன் ஆகியோர் மயான பாதையை ஆக்கிரமித்து உள்ளனர். இது குறித்து வருவாய் அலுவலர்களிடம் புகார் அளித்ததால் உடலை அடக்கம் செய்யும் நேரத்தில் போலீஸ் பாதுகாப்புடன் மயானத்திற்கு செல்ல அனுமதிப்பதாகவும் மற்ற நேரங்களில் பாதையை அடைத்து வைத்து மிரட்டுவதாகவும் உப்புத்துறை கிராமத்தை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
என் பேர் சமயக்கால். நாங்கள் உப்புத்துறை கிராமத்துல இருந்து எங்கள் கிராம பொதுமக்கள் எல்லாருமேவும் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். எங்கள் ஊரில் ரொம்ப காலமாக தாத்தா பாட்டன் பூட்டன் காலத்துல இருந்து சுடுகாடு இருந்துச்சு. அதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டாங்க ஒரு 3 குடும்பத்தாளுக மட்டுமே. அதை தான் இப்போ பாதை கேட்டு நாங்கள் வந்திருக்கோம். கிராம சார்பாக வந்திருக்கோம். பள்ளிக்கூடம் ஸ்கூல் பிள்ளைங்க போகணுண்டாலும் அந்த பாதை வழி தான் போகணும் வரணும். மாடு கன்று எல்லாமே பத்திட்டு போகிறவங்க, அவங்கவுங்க தோட்டங்களுக்கு போகிறவங்க எல்லாமே அந்த பாதை வழி தான் வரணும் போகணும். ஒரு ஒரு வீட்டுகளில் ஒரு யார் இறந்துட்டாலோ செஞ்சுட்டாலோ அந்த பாதையை வந்து விட மாட்டேங்கிறாங்க, அதை அடைச்சிடுறாங்க. அந்த போலீஸ்காரங்க மூலியமாக நாங்கள் எடுத்து எடுத்து வர்ற டயத்தில் மட்டும் எடுத்து விடுறாங்க, மற்ற டயம் அடைச்சி போட்டுறாங்க. அப்போ எங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. அங்கிட்டு போகிறவங்க வர்றவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. தோட்டத்துக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு பால் அது கொண்டு போகணும்னாலும் ரொம்ப சிரமப்படுறாங்க சார். எங்களுக்கு இந்த ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க அவங்க.
ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சது யார்? யார் அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க?
ஒரு 3 பக்கத்து தோட்டத்துக்காரங்க,
பேர சொல்லு.
ஜெமினி, நாச்சியப்பன், மொக்கை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. இதை வந்து மீட்டு தரணும்னு சொல்லி எங்கள் கிராம சார்பாக நாங்கள் வந்திருக்கோம் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு.